வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஜூலை மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மேற்கு வங்கத்தில் ஒரு வலுவான நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை வலுவடைந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. ஜார்க்கண்ட், பீகார், உத்தரப்பிரதேசம் வழியாக மேற்கே செல்ல செல்ல படிப்படியாக செயலிழந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை வலுவடைந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து மேற்கு வங்கத்துக்கு அடுத்தடுத்து நிகழ்வு வந்து சற்று வலுவடைந்து தென்மேற்கு பருவமழை தீவிரப்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் மேற்கு வங்கம், ஒடிசா, பீகார், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், புதுடெல்லி, மேலும் தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் வடக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் குஜராத், மகாராஷ்டிரா, கோவா இந்த மாநிலங்களுக்கும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. கர்நாடகா, கேரளாவை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை சற்று வருகிற நாட்களில் தீவிரம் குறைந்தாலும் மாலை நேரங்களில் மட்டுமே சற்று தீவிரமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பச்சலன மழை போல மாலை நேரங்களில் சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை 26, நாளை ஜூலை 27ஆம் தேதியை போல வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரம் இருக்க வாய்ப்பில்லை. நாளை முதல் ஜூலை 28ஆம் தேதி முதல் சற்று தீவிரம் குறைந்து மாலை நேரங்களில் மட்டுமே சற்று தீவிரமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது கேரளா, கர்நாடகாவுக்கு. மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை 26, நாளை 27, 28 தேதிகளில் பெரிதாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும். ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு பிறகு சற்று கூடுதலான பரப்பில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மன்னார் வளைகுடாவில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டு தமிழகத்தில் ஜூலை 4ஆம் தேதிக்கு பிறகு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழையும் சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான மழைப்பொழிவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூலை 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் கணவாய் பகுதிக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையாகவும் சாரல் மழையாகவும் மிதமான மழையாகவும் மாறி மாறி அமைய இருக்கிறது. கேரளாவுக்கு ஆங்காங்கே அங்கே கனமழை, மிதமான மழை, சாரல் மழை என்று மாறி மாறி அமைய இருக்கிறது. மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதியில் சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியில் லேசான சாரல் தூறல் மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு பகுதி சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாநகரம் வரை எட்டி பிடித்து லேசான சாரல் தூறல் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு பகுதியை முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்திலும் மேற்கு பகுதி சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பெரும்பாலும் ராஜபாளையம் கிழக்கு பகுதியை முழுமையாக ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை. மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் லேசான சாரல் மழை, மிதமான மழை கிடைக்கும் அளவுக்கு இன்று தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறையை பொறுத்தவரை இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக லேசான சாரல் மழை, மிதமான மழை கிடைக்கும் அளவுக்கு மாறி மாறி மழை இருந்தாலும் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்திலும் இன்று விட்டு விட்டு சாரல் மழை, மிதமான மழை, மாலை நேரங்களில் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதியில் சாரல் மழை, கோயம்புத்தூருக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி இன்று முன்னேற வாய்ப்பில்லை. அதுபோல் வடக்கு பகுதியை பொறுத்தவரை பொள்ளாச்சி, மன்னிக்கவும், தெற்கு பகுதியை பொறுத்தவரை பொள்ளாச்சி பொறுத்தவரை லேசான சாரல் மழை விட்டு விட்டு இருந்தாலும் மாலை நேரங்களில் மிதமான மழை கிடைத்தாலும் இன்று உடுமலைப்பேட்டை, கிணத்துக்கடவு, பெரிய நகரமும் இந்த இடங்களுக்கு பெரியதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. எப்போதாவது ஒரு முறை லேசான சாரல் மழை மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, மேட்டுப்பாளையம், அன்னூர் இந்த இடங்களுக்கும் லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களை பொறுத்தவரை லேசான மழைப்பொழிவு ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுபோல் கரூர் மாவட்டம் வடக்கு பகுதி, நாமக்கல் இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சென்னை, திருவள்ளூர், மதுராந்தகம், தாம்பரம், விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களை பொறுத்தவரை ஆங்காங்கே அங்கங்கே ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை தஞ்சாவூர் வடக்கு பகுதி, மேலும் திருவாரூர், நாகப்பட்டினம், சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, கும்பகோணம், திருச்சி இந்த இடங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை வெப்பச்சலன மழை என்பது தீவிரம் குறைந்து ஒரு இரு இடங்கள் தென்கடல் ஓரங்கள், டெல்டா மாவட்டங்கள் ஒரு இரு இடங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் லேசான மிதமான மழையாக ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக ஆங்காங்கே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை இன்று கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பகுதியை பொறுத்தவரை நேற்றை விட இன்று தீவிரம் சற்று குறைவே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் விட்டுவிட்டு சாரல் மழை, மிதமான மழை, கனமழை அமைந்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு நேற்றை போல இன்று பெரிதாக முன்னேறி வர வாய்ப்பில்லை. மதியம் மாலை நேரங்களில் லேசான சாரல் மழை பொள்ளாச்சிக்கு கிழக்கு பகுதியும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுபோல தென்காசி, புளியங்குடி அதற்கு கிழக்கு பகுதியும் மாலை நேரங்களில் லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஜூலை 27ஆம் தேதி சற்று பரப்பில் குறைந்த இடங்களே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைவாகவே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை எட்டி பிடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று உடுமலைப்பேட்டை, கிணத்துக்கடவுக்கு லேசான சாரல் மழை எட்டி பிடித்தாலும் நாளை ஜூலை 27ஆம் தேதி லேசான தூறல் மட்டுமே எட்டி பிடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொள்ளாச்சிக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 28ஆம் தேதி முதல் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சற்று ஓரிரு இடங்கள் கூடுதலான வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை மாலை நேரங்களில் மட்டுமே சற்று தீவிரமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை 29, 30, 31 தேதிகளில் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து மாலை நேரங்களில் தீவிரமாக இருக்கும். தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர்ந்து படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு பிறகும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர்ந்து அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை ஒதுக்கி மற்ற இடங்களுக்கு வெப்பச்சலன மழை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை சற்று சீரான மழையாக தமிழகத்துக்கு மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு சற்று தீவிரமடைந்து வருகிற நாட்களில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்தாலும் வருகிற நாட்களில் சீராக தென்மேற்கு பருவமழை இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் சற்று மழை அதிகரிக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. தென்மேற்கு பருவமழை மட்டுமே சற்று தீவிரமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்காளதேசத்தில் சற்று தீவிரமான நிகழ்வு இருக்கும் என்பதால் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். பெரிதாக வெப்பச்சலன மழை என்பது இன்று திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி மட்டுமே, பனாமா, ஹம்மந்தோட்டா கிழக்கு பகுதி, அம்பாறை இந்த இடங்களில் மட்டுமே ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை மட்டுமே சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூலை 27, 28 தேதிகளும் பெரிதாக வெப்பச்சலன மழை இருக்க வாய்ப்பில்லை. ஓரிரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை இருக்க வாய்ப்புள்ளது. இலங்கையை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை சற்று வரக்கூடிய நாட்களில் கூடுதலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் அனைத்து நாட்களும் மழை கிடைக்கும் இடம் பெரும்பாலும் நீர்கொழும்பு, கொழும்பு, ரத்தினபுரி, கண்டி, ஹம்பந்தோட்ட, தம்புள்ளை மேற்கு பகுதி, மேலும் சிலாபம் இந்த இடங்களை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து அனைத்து நாட்களும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை காற்றின் வேகம் குறையும் நேரத்தில் சற்று கூடுதலான மழைப்பொழிவு வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்பு. காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் நேரத்தில் வெப்பச்சலனம் என்பது ஓரிரு இடங்களில் மட்டுமே கிழக்கு பகுதியில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா இந்த இடங்களை பொறுத்தவரை 35 முதல் 45 கிலோமீட்டர் வரையும், மாலை நேரங்களில் 45 முதல் 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலை பொறுத்தவரை சென்னை ஒட்டியுள்ள கடற்கரையோரம், மேலும் ஆந்திரா ஒட்டியுள்ள கடற்கரையோரங்களில் மட்டும் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மத்திய வங்கக்கடலை பொறுத்தவரை 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே மத்திய வங்கக்கடலில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஜூலை மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6:09. மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6:42. தேய்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.